அல்லிநகரம் காந்திநகர பகுதியில் அம்பேத்கருக்கு வடக்கு மாவட்ட ஆதித்தமிழர் பேரவை சார்பில் வீரவணக்கம் செலுத்தினர். தேனி அருகே அல்லிநகரத்தில் ஆதித்தமிழர் பேரவை வடக்கு மாவட்டம் சார்பில் அம்பேத்கரின் அறுபத்தி எட்டாவது நினைவு தினத்தை முன்னிட்டு மாவட்ட செயலாளர் நீலக்கண்ணலன் தலைமையில் வீரவணக்கம் செலுத்தும் நிகழ்ச்சி நடந்தது. இந்த நிகழ்ச்சிக்கு மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணிச் செயலாளர் சிவா, தேனி நகரச் செயலாளர் நாச்சியம்மாள், மாவட்ட நிதிச் செயலாளர் சரிதா, மாவட்ட மாணவரணி செயலாளர் தருண், தேனி நகர மகளிரணி தலைவர் தனலட்சுமி, ரஞ்சிதா, பத்மா, பவுன்தாய், கலையரசன் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டு அம்பேத்கர் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தினர்.